வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு மகேந்திரா காஸ்மோ வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில் ப்ளஸ் வண்டியோட கண்டிஷன் என்னென்ன வேலை பார்த்துருக்காங்கன்றதை பற்றி தெளிவாக பார்ப்போம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2013 மாடலுங்க. 2013 மாடலு. உண்மையுமே ஒரு தரமாக வேலை பார்த்துருக்குறாங்கன்னே சொல்லலாம். நீங்கள் பார்க்குற இந்த ஆல்ட்ரேஷன் லைட்டிங் ஒர்க்கு எல்லாமே 2023 நவம்பரில் பண்ணதுங்க. சும்மா மிரட்டி விட்டாங்கன்னே சொல்லலாம். எல்லா வேலையுமே ஒரு புது வண்டியில் எடுத்தால் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குமோ அது எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. 23 அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிக்கி வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பேக்கில் வர்ற அந்த danger light, reverse light, braking லைட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும் அது ஆல்ட்ரு பண்ணது. ஏன்னா இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி அந்த லைட்லாம் போட்டிருக்கிறாங்க. பாருங்கள், கட் ஷேப்பில் ஏணி கொடுத்துருக்குறாங்க. வண்டிக்குள்ளே எல்லா வேலையுமே பார்த்துருக்குறாங்க. சீட்டு ஆல்ட்ரேஷனாக இருக்கட்டும், அப்பல்சரை புதுசு போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் பார்த்துருக்காங்க. சேலத்தில் தான் வண்டி ஃபுல் ஆல்ட்ரேஷன் பார்த்துருக்குறாங்க. ஒரு பெரிய சிலிண்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க, சப் ஊஃபரு. அது இல்லாமல் கிறிஸ்டல் பாலு ஃப்ரண்ட்லேயும் ஒன்று வந்துடுது, இங்கேயும் ஒன்று இருக்குது. இது இல்லாமல் லேசர் கொடுத்துருக்குறாங்க. உள்ள லைட்டிங் பாருங்கள், சூப்பராக இருந்ததுங்க. உண்மையிலுமேவும் 13 மாடல் மாதிரியே தெரியல. மேலே அப்பல்சர் ஃபுல்லாகவே புதுசு போட்டிருக்கிறாங்க. இந்த ரெக்ஸின் எல்லாமே புதுசாக மாற்றிருக்கிறாங்க. இன்டீரியர் ஒர்க் எல்லாமேவும். அதே மாதிரி வண்டியோட சீட்டு பார்த்திங்கன்னா எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு தான் போட்டிருக்காங்க. அதுவும் நல்லா கண்டிஷனாகவே இருக்குங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா 4 ஓனரில் இருக்காங்கங்க. அந்த டிரைவர் கேபினேவும் ரொம்பிருச்சு அந்த அளவுக்கு. அதில் அந்த எமோஜிலாம் வச்சு சூப்பராக வச்சுருக்கிறாங்க. நல்லாவே இந்த வண்டி ஓனர் பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாங்க வண்டியை. இந்த வண்டியை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தர்றேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இருக்குங்க. எல்லாமே பிக்சலில் ஒர்க் பார்த்துருக்குறாங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா 7 மாதமும், எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 மாதமும் லைவில் வந்துருங்க. இங்கே பாருங்கள், டிக்கு ஆல்ட்ரு பண்ணது இது. அதே மாதிரி அண்டர் சேஸ் வேலை எல்லா வேலையுமே பார்த்தாச்சுன்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. 32 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க. இது பகல்லையுமே ரொம்ப தெளிவாக தான் இருக்குது. நைட்டில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரியே இருக்குங்க. ஸோ இந்த வண்டியை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 13.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 13.50. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாருங்க. விருப்பம் இருக்கவங்க மட்டுமே தயவுசெய்து கால் பண்ணி பேசுங்க.